மகர ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் மனதார வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த 2025ஆம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறாரு. புத பகவான் மாறினாலும் குருவின் பார்வையில் வராரு. இந்த மாதம் பெரும்பாலான நாட்களில் செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருக்கிறாரு. அதிசாரம் என்கிற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உச்சம் என்ற நிலைமையை அடைகிறாரு. ஏறத்தாழ 50 நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்கிற நிலைமையை அடையிறது 12 ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. கெடுதல் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கெடுதல் இருக்கக்கூடிய நிலைமை உண்டாக போகுது. ஒன்றுமே நல்லதே நடக்கலையேன்னு ஏங்குறவங்களுக்கு கூட ஓரளவு நல்லது நடக்கும் அமைப்பு உண்டாக போகுது. 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மையை தரும் அமைப்பில் இந்த அக்டோபர் மாதம் அமையுது. பெரிய அளவில் தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இல்லை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு பணவரவு கணிசமாக உயரப்போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் சேரப்போகுது. மனசில் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. எதையும் சாதிக்கணுங்கிற மன உறுதி ஏற்பட போகுது. புதிய வாகனம் வாங்கும் யோகமும் சிலருக்கு ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர போகிறாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட போகுது. குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வரப்போறீங்க. உறவினர்களால் உதவி கிடைக்குங்க. அதே நேரத்தில் அவங்களால சிறு உபத்திரமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லதுங்க. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூட போகுது. வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் உயருங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்கள் பணிகளில் சகல ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்க போகுது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் கிடைக்குங்க. நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகள்லாம் இந்த மாதம் நிறைவேற போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராதாங்க கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயமெல்லாம் ஏற்பட சாத்தியம் இருக்கு. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதோட வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்கணும். சக ஊழியர்களால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். நீங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகையிலையும் முன்னேற்றம் தரும் மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூட போகுதுங்க. கணவரின் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. மேலும் இந்த மாதம் பல புது திட்டங்களை உடனுக்குடன் செயல்படுத்த முடியும் உங்களால். குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள்லாம் உண்டாக போகுது. தெய்வ அனுகூலம் உண்டாகுங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். வேண்டியவர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதம், ஒற்றுமை குறைவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. வாகன பராமரிப்பு செலவுகள்லாம் அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்து விஷயங்கள்ல ஆதாயம் உண்டாகும். வெளிநாட்டு தொடர்பால ஆதாயம் ஏற்பட போகுதுங்க. சில நேரங்கள்ல நல்லதா நினைச்சு செய்யும் காரியங்கள்ல வீண் பழிய சுமக்க நேரிடும். குடும்பத்துல எதிர்பாராத விரயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்க. தேக நலன்ல கூடுதல் கவனம் தேவை. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பான முறையில முடிக்க முடியுங்க. கொடுக்கல் வாங்கல் லாபகரமா முடிய போகுது. குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வருங்க. குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகளால மன நிம்மதி குறைய போகுதுங்க. மனக்கட்டுப்பாடு அவசியங்க. எதிரிகளின் தொல்லை வெகுவா குறைய போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற மிகவும் சிரமப்பட வேண்டியதா இருக்கும். எனவே யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் தர வேண்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள்லாம் தவிர்க்கணும். நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறதா சொல்லி பிரச்சனையில மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. குடும்பத்துல உறவினர்களின் வருகை உங்களை உற்சாகத்துல ஆழ்த்த போகுது. வெளியிடங்கள்ல எப்போதுமே கவனமா இருக்கணுங்க. உத்தியோகத்துல இருந்த இடையூறுகள்லாம் இப்போ நீங்க போகுது. தொழில் வியாபாரத்துல நிறைய கற்றுக்கொள்ள முடியுங்க. மாத தொடக்கத்துல சில சிரமங்களை எதிர்நோக்கினாலும் கூட நடுப்பகுதியில நன்மைகள் உண்டாகுங்க. குடும்பத்துல உறவினர்களால பிரச்சனைகள் ஏற்படலாம். பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காதுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலுமே நிதானத்தோட கையாளுறது ரொம்ப அவசியங்க. மனைவி குழந்தைகளிடம் அன்பா நடந்துக்கணும். ஆடம்பரமா செலவு செய்யக்கூடாது. விருந்தினர்களின் வருகையால வீடு கலகலப்பா இருக்க போகுது. எந்த வகையிலையுமே வீட்டுல சந்தோஷ குறைவு ஏற்படாதுங்க. மகிழ்ச்சி நிலவ போகுது. மன நிம்மதி அதிகரிக்கும். பணவரவை அதிகரிக்க நீங்க போட்ட சில திட்டங்கள்லாம் வெற்றி பெறும். அதனால உங்க கையில தாராளமான பணப்புழக்கம் ஏற்படுங்க. கார் வாங்குற ஆசை இந்த காலத்துல நிறைவேறுவதற்கான சூழ்நிலை உருவாக போதுங்க. குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறதுல சந்தோஷம் அதிகரிக்குங்க. சிலர் குடும்பத்துடன் வெளிநாட்டு பயணம் போற வாய்ப்பு கூட உருவாக போகுது. பிள்ளைகளின் நடவடிக்கை மன நிம்மதியை கொடுக்கும் விதமா பொறுப்புணர்வை உணர்ந்து நடந்துக்குவாங்க. அலுவலகத்துல சில எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் உண்டாகலாங்க. அதிலிருந்து விடுபடுவீங்க. சிலருக்கு பணிமாறுதல்கள்லாம் ஏற்படக்கூடும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மாத கடைசியில அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு அலைச்சலால பாதிக்கப்படும் நிலை உண்டாக போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்குங்க. எத்தகைய போட்டியா இருந்தாலும் கூட சமாளிச்சு வெற்றி பெறும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் பணவரவு செலவுகள்ல அலட்சியமா இருக்கக்கூடாதுங்க. குடும்பத்தை கட்டியாளும் பெண்களுக்கு பொறுப்பும் சுமையும் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வேலையில இருக்கும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகளும் உண்டாகுங்க. சில சலுகைகள் கிடைக்கக்கூடும்.
மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான். மேலும் உங்களுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும். தொலைநோக்கு பார்வை சிந்தனை உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் திறமையாக செயல்படுவீங்க. பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் கூட ஒரு நொடி பொழுதுல தீர்வு கொடுக்கும் திறன் உங்களிடம் வெளிப்படும். பாராட்டு கிடைக்க போகுது, முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாயிருங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு இருக்கும். குழந்தைகளுடைய நலனில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மன நிம்மதி இருக்குங்க. சந்தோஷம் பெருக போகுது. மேலும் இந்த மாதம் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போதுங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களது பேச்சை மற்றவங்க சரியாக புரிஞ்சுக்குவாங்க. எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருந்து முடிவில் சாதகமான பலனை தருங்க. வீட்டை விட்டு வெளியில தங்க நேரலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி முன்னேற்றம் உண்டாகுங்க. லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள்லாம் நீங்க போதுங்க. வியாபார வளர்ச்சியை பற்றி சிந்தனை எழும். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் உண்டாகும். வேலை பளு குறையும். பயனற்ற பயணங்கள்லாம் உண்டாகலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக போகுது. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூட போகுது. எண்ணியபடி செயல்களை செஞ்சு காரியங்களில் வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. திருமண முயற்சிகள்ல சாதகமான பலன்கள்லாம் கிடைக்க போதுங்க. பெண்களுக்கு மனசுல துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெற போறீங்க. கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள்லாம் சாதகமா முடியுங்க. அரசியல்வாதிகள் அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும் அவங்களுக்கு. தொலைதூர தகவல்கள்லாம் நல்ல வகையா வந்து சேருங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறது வேகம் பெறும். கல்வியில வெற்றி பெறுவீங்க. உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்னோர்கள் வழிபாடு ரொம்பவும் அவசியங்க. நம்பிக்கையுடன் செய்யும் இந்த வழிபாட்டால நேர்மறையான செயல்கள்லாம் அனைத்துமே வெற்றியில போய் முடியும். பதற்றத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிங்க. சில விரயங்கள்லாம் ஏற்பட்டாலுமே அது எல்லாமே சுப செலவுகள் தாங்கிறத உணருங்க. மேலும் இந்த மாதம் நீங்க யோசிச்சு செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. ஆத்மகரகனான சூரியன் அஷ்டமஸ்தானத்துல இருந்து விலகி பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால கடந்த காலத்துல ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் குறையும். இனம் புரியாத பயம் இருக்குங்க. அச்ச உணர்வுடன் செயல்பட போறீங்க. அதனால நன்மை உண்டாகுங்க. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் அக்டோபர் 9 வரை அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால அவதூறு செய்தவர்கள்லாம் விலகி போவாங்க. குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்று நீங்க செயல்பட போறீங்க. அக்டோபர் 10 முதல் பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரன் வருமானத்தை அதிகரிப்பாரு. குடும்பத்துல நிம்மதியை ஏற்படுத்துவாரு. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்துக்கு வழியை உண்டாக்குவாரு. எதிர்பார்த்த பணமெல்லாம் சரியான நேரத்துல வந்து சேருங்க. உதவி கேட்டு வரவங்களுக்கு உறவினர்கள் உதவி செய்யும் அளவுக்கு நிலை உயரும். லாபாதிபதி செவ்வாய் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால ஒரு பக்கம் வரவு இருக்கும், மறுபக்கம் அதுக்கேற்ற செலவு ஏற்பட்டுட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தெல்லாம் சேரும். வாங்க நினைத்த இடத்தையெல்லாம் வாங்குவீங்க. தொழிலை விரிவு செய்ய போறீங்க. வியாபாரத்துல லாபம் காண்பீங்க. அரசு பணியாளர்கள் முடிஞ்ச வரைக்கும் நிதானமா செயல்படுறது நல்லது. சிறு வியாபாரிகள் புதிய முயற்சிகளை இந்த மாசத்துல மேற்கொள்ளக்கூடாதுங்க. வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தணும். உடல்நிலையில கவனம் தேவைங்க.
மேலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை பயணத்தில் நிலையான இடத்தை பிடிக்கணுங்கிற நோக்கத்தோட வாழும் நீங்கள் இந்த மாதம் நன்மையான மாதமாக உங்களுக்கு அமையுதுங்க. தன குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் சனி வக்கரம் அடைந்த நிலையில அங்கு ராகு சஞ்சரித்தாலும் அக்டோபர் 7 வரை குரு பார்வை கிடைக்கிறதால குடும்பத்தில் நிம்மதி நிலைக்குங்க. எதிர்பார்த்த பணமெல்லாம் வந்து சேரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. தொழில் லாபம் தரும் விதமாக அமையும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றியாக முடியும். விரயம் கட்டுப்படுங்க. அக்டோபர் 8 முதல் குரு அதிசாரமாக கடகத்தில் சஞ்சரிக்கிறதால இந்த நிலையில மாற்றம் ஏற்பட போகுதுங்க. குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதால நெருக்கடி கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த பணமெல்லாம் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவியெல்லாம் கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அக்டோபர் 8 முதல் ராகுவுக்கு குரு பார்வை விலகிறதால குடும்பத்தில் பிரச்சனை வரலாங்க. பண விவகாரத்தில் கவனக்குறைவு ஏற்படும். நிதானம் இல்லாமல் பேசுறதால சங்கடம் ஏற்படுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால உடல்நிலையில நெருக்கடி ஏற்படுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முடிந்தளவு நிதானமாக செயல்படுறது நல்லதுங்க. எந்த ஒன்றுலுமே வேகமான செயல்பாடு இந்த மாசத்துல வேண்டாங்க. அரசு பணியாளர்களுக்கு வேலையில் கூடுதல் கவனம் தேவைங்க. பிறரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு முடிவுக்கு வர வேண்டாங்க. மேலதிகாரியின் அனுமதியுடன் செயல்படுறதால நெருக்கடி விலகும். செப்டம்பர் 29 முதல் புதன் சஞ்சாரம் வருமானத்தை அதிகரிக்கும், தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். கடந்த மாசத்தை விட இந்த மாதம் அதிகபட்சமான நன்மையை தரும் மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. மேலும் வியாபாரிகளுக்கு நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்கள்லாம் தீரப்போகுதுங்க. கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் வந்து சேருங்க. புதிய இட ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். தொழிற்சாலை வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. நீங்க பரிகாரமா வளர்பிற நிலவை தரிசித்து வழிபட குழப்பமெல்லாம் தீருங்க. அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பெல்லாம் சரியா பயன்படுத்தி முன்னேற்றம் அடையும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமா அமையப்போகுது. தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரித்தாலும் அக்டோபர் 7 வரை அங்கு குரு பார்வை இருக்கிறதால தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழிலெல்லாம் வெற்றி தரும் விதமா இருக்கும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த வேலையெல்லாம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. குறிப்பாக காவல்துறையினருக்கு நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் நிறைவேறுங்க. சொந்த இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியா முடியும். அக்டோபர் 8 முதல் சப்தமஸ்தானத்துல உச்சமாக சந்திச்சிருக்கும் குரு உங்கள் ராசியை பார்க்கறதால எதையுமே எதிர்கொண்டு சமாளிக்கும் சக்தி உண்டாகும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் வந்து சேருங்க. செல்வாக்கு உயரக்கூடும். வேலையில இருந்த நெருக்கடியெல்லாம் நீங்கும். பணவரவு அதிகரிக்கக்கூடும். ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேதுவும் குடும்பத்துல குழப்பம், உடல் பாதிப்பு, எதிர்பாராத தடைகளை ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு வேலையிலுமே கவனமா இருக்கிறது நல்லது. இந்த மாதம் முதல்ல புதனும் அக்டோபர் 10 முதல் சுக்கிரனும் அதிகபட்ச யோகத்தை தருவாங்க.
புதிய வாகனம், நகை, நவீன பொருட்கள்லாம் வந்து சேரும். மனசுல நிம்மதி உண்டாக போகுது. வழக்கில் இருந்த விடுதலையெல்லாம் கிடைக்குங்க. சாதகமான நிலை உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். விவசாய முன்னேற்றம் பெறப்போகுது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். மேலும் இந்த மாதம் ஊதியமெல்லாம் உயருங்க. மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகள்லாம் ஒப்படைப்பாங்க. உடல்ல இருந்த சோர்வு, மனசுல இருந்த குழப்பமும் மறையுங்க. இதனால உங்க தோற்றத்துல பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள்லாம் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்ட போறாங்க. மேலும் பரிகாரமாக நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கி வர காரிய தடையெல்லாம் நீங்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.